எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு என்று கூறியது போல் கொடுத்த வாழ்க்கையை அனுபவித்து கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். உன்னுடைய படைப்பு நீ கேட்டோ நீ நினைத்தோ உன்னாலோ செய்யப்பட்டது அல்ல. எதுவுமே முன்வினை பயனால் நிச்சயித்த நிச்சயிக்கப்பட்ட நிச்சயித்து வைத்து அனுப்பப்பட்ட வாழ்க்கை யாராக இருந்தாலும் அதை நாம் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டவர்களாக புரிந்து வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதற்கு விசாலமான எண்ணம், விசாலமான புத்தி, விசாலமான செயல்பாடுகள், செயல்கள் அவை அனைத்தும் முக்கியமான பங்கு வகிக்கிறது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும். எப்பொழுதுமே மற்றவர்களை சார்ந்தோ மற்றவர்களை சம்பந்தப்படுத்தியோ மற்றவர்களைப் போல் நாம் வாழவில்லை என்று நினைத்தோ கிடைத்த கொடுத்த இருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் இழந்து விடக்கூடாது. இன்று பலர் இதை அறிந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ளாமல் மற்றவர்களை சம்பந்தப்படுத்தி சம்பந்தப்படுத்ததை உணராமல் அதனால் நமக்கு இறைவன் கொடுத்த நல் வாழ்க்கையும் தவறு விட்டு விடுகிறார்கள். இதற்கு காரணம் மனது, எண்ணம், புத்தி. மனது சொல்வதை புத்தி சொல் கேட்க வேண்டும், புத்தி சொல்வதை மனம் கேட்டு எண்ணத்தின் பிரகாரம் நல்ல வினைகளை நல்ல செயல்களை செய்ய வேண்டும். அதற்கு அறிவு என்பது இன்றியமையாதது. இதை நாம் பயன்படுத்தி வாழ்ந்தோம் வாழ்ந்தோமேயானால் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட்டோ மற்றவர்களைப் போல் நாம் வாழவில்லையே, வாழ்க்கை கிடைக்கவில்லை என்ற ஏக்கத்தால் இருக்கிற வாழ்க்கையை கொடுத்த வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது. ஒன்று மட்டும் நிச்சயம், இன்று இந்த நேரம் நிச்சயம். நேற்று என்பது கடந்து விட்டது, இன்று என்பது நடந்து கொண்டிருக்கிறது, நாளை என்பது ஒரு கேள்விக்குறி. நாளை என்பது யாரிடமும் இல்லை, யாராலும் அறிய முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. அது படைத்தவன் ஒருவனுக்கே தெரியும். நம்ம கர்ம வினையால், கர்ம பலனால், வினை பயனால் எப்படி நடக்கப் போகிறது நாளை என்பது. அதைத்தான் சொல்வது, நல்லதை செய், நல்லதை நினை, நல்லதை வினை விதை, நல்லவர்களோடு சேர கற்றுக்கொண்டு நல்லதே சொல்ல வேண்டும். இதற்கு குருவும் தேவை, ஆன்மீக சிந்தனையும் தேவை. பெரியோர்களை பெற்றோர்களை மதித்து நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும்.
தாய் தந்தையர்தான் உனக்கு முதல் வழிகாட்டி, அதற்கு பின்புதான் குரு, அதற்கு பின்புதான் ஆசான். அவர்கள் வழிகாட்டின் மூலம் நாம் குருவை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் ஆசானை பற்றி நல்லது எது, தீது எது, எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, யாருடன் சேர வேண்டும், எது பேச வேண்டும், எது உண்ண வேண்டும், எப்போது உண்ண வேண்டும் என்று அனைத்துமே வரையறுக்கப்பட்டுள்ளது இயற்கையால், இறைவனால். அந்த நிலைமையை நிலையை நாம் புரிந்து கொண்டு வாழ்ந்தோமையானால் மன நிறைவோடு, மக மன நெகிழ்வோடு, மன நிம்மதியோடு நாம் வாழ முடியும். அதற்கு தேவை மனது, எண்ணம், புத்தி அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். முதலில் சிந்தனா சக்தியை தூண்டி வைத்து கொண்டு நமக்கு இதுதான் இவ்வளவுதான் என்பதை வரையறுக்கப்பட்டு நாம் அனுப்பப்பட்டுள்ளோம். அதை புரிந்து கொண்டால் ஏற்றத்தாழ்வு இல்லாமல், மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்காமல், மற்றவர் குடும்பத்தோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்காமல், மற்றவர்கள் ஒப்பிடும்போது அவர்கள் எப்படி வாழ்கிறார் உனக்கு தெரியாது. சில பேர் பலர் இன்று பகட்டுக்காக பலர் நம்மை மதிக்க வேண்டும் என்பதற்காக பகட்டுக்காக வாழ்பவர்களும் இருக்கிறார்கள் என்று பலர் இந்த கலியுகத்தில், இந்த விஞ்ஞான வளர்ச்சியில். அது உண்மையா என்பது அவர்களிடத்தில் சென்று அவருடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டால்தான் அவர்களை விட நாமே மேல் என்ற எண்ணம் உனக்கு வரும். அதற்குண்டான வழியை நீ உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை புரிந்து கொண்டு, நமக்கு இவ்வளோ கொடுத்திருக்கிறான், இவ்வளோ கிடைத்திருக்கிறது, நாம் ஆனந்தமாக ஆனந்த கூத்தாடி ஆனந்த மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். எப்பொழுதும் தலையை நிமிர்ந்து கொண்டே இருந்தால் கழுத்து வலிக்கும். கழுத்தை கற்று சிரசை சற்று கீழே இறக்கினால் உனக்கு தெரியும் நம்மை விட எவ்வளவு நலிந்தோர்கள் எப்படியெல்லாம் வாழ்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். அவரை பார்க்கும்போது நாம் எவ்வளவோ மேல் என்ற எண்ணம் வரும். அப்பொழுது நம் வாழ்வு சிறப்பாக இருக்கிறது என்று மன மகிழ்ச்சியோடு நாம் வாழ முடியும். இதற்கு தேவை இறையின் வழிபாடு, இறையின் சிந்தனை, இறைவனால் இறை கொடுக்கப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு மேலாக பூரண சரணாகதி. எது நடந்தாலும் எது வந்தாலும் எது நடத்தப்பட்டாலும் அனைத்தும் உன்னால் நடக்கிறது, நீ நடத்துகிறாய், நீ அறிவாய் அனைத்தும் என்பதை உள்ளபூர்வமாக உணர்ந்து கொண்டு வாழ வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டு வாழ்ந்தால்தான் மற்றவர்களுடைய பார்த்து பொறாமைப்படுவதோ, மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதோ, மற்றவர் குடும்பத்தையும் நம்ம குடும்பத்தையும் சம்பந்தப்படுத்தி பேசுவதோ பார்ப்பதோ அது இல்லாமல் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கை, வாழ்வு, பிறப்பு, இந்த சரீரம் என்பதை புரிந்து கொண்டால் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தன்மை இல்லாமல் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை மன நிகழ்வோ மன நெகிழ்வோடு, மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு வாழ முடியும்.
அதற்கு பெரியவர்கள் சொல் கேட்டல், காலத்தோடு அனைத்தும் செய்தல், காலத்தோடு அனைத்து செயல்களையும் செய்து அதன் மூலம் நாம் செய்த செய்த செயல்கள் அனைத்தும் உண்மையான சத்தியமான தர்மமான வழியா என்று சிந்தித்து செயலாற்றினோமேயானால் மன நிறைவும் மன அமைதியும் கிடைக்கும். மற்றவரை வஞ்சிப்பது, மற்றவரை ஏமாற்றுவது, மற்றவருடைய பொருளுக்கு ஆசைப்படுவது, அதன் மூலம் நீ மன அமைதி ஏற்பட முடியும், ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்றால் அது போலியான வாழ்க்கை. திருடி சம்பாதிக்கக்கூடிய பொருட்கள் என்றிருந்தாலும் ஒரு நாளைக்கு அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, அதனால் ஏற்படக்கூடிய பயம், அமைதி இல்லாத வாழ்க்கை, மன நிறைவில்லாத வாழ்க்கை. கொடுக்கப்பட்டதில் நாம் எவ்வளவு மன நிறைவோடு சந்தோஷத்துடன் வாழ முடியும், வாழ வேண்டும். அதற்கு எண்ணங்களை சீர்படுத்த வேண்டும். மன ஒரு மன நிறைவோடு, ஒருமித்த கருத்தோடு, ஒருமித்த எண்ணத்தோடு செயல்களை செயல்பாடுகளை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு கொடுத்த பிறவியின் பலனை பயனை நாம் அடைய முடியும். இதற்கு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவருள் சிந்தித்தல் தாமே. குரு இருந்தால்தான் நாம் செல்லக்கூடிய வார்த்தை, செல்லக்கூடிய பாதை, சொல்லக்கூடிய வார்த்தை, பேசக்கூடிய பேச்சு, செய்யக்கூடிய செயல்கள், பார்ப்பவை நடப்பவை அனைத்தும் தூயதாக இருக்கும். ஏனென்றால் நமக்கு வழிகாட்டியாக இருப்பவரே குரு. ஆன்மீகத்திற்கும் குரு தேவை. நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு கல்வி பயில, அதே அதே போல் நாம் வேலைக்கு செல்லும்போது அங்கு வேலையை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசானாக குருவாக இருக்கிறார். ஆன்மீகத்திற்கும் ஆன்மீக வழிகாட்டியின் மூலம் நாம் வாழ்வை உயர்த்தி கொண்டு வாழ முடியும். அதற்கு ஆன்மீக குரு தேவை. இப்படி நாம் சிந்தனையை ஒரே நல் கருத்துடன் செலுத்தி வந்து நாம் வாழ்க்கையை நடத்தினால் பொறாமை இருக்காது, ஆத்திரம் இருக்காது, ஆணவம் இருக்காது, பயப்படவும் வேண்டாம், பயம் வேண்டாம், நோயும் அண்டாது. எது வந்தாலும் இறைவனால் நடத்தப்படுகிற இறைவனால் நடக்கிறது. ஒன்று ஆரம்பித்தால் முடிவு என்பது உண்டு. எப்படி வாழ்க்கையை ஆரம்பித்தால் வாழ்க்கை முடிகிறதோ, காலை வந்தால் இரவு வருகிறதோ, ஒரு இடத்துக்கு சென்றால் திரும்பவும் நம்மை நாம் எங்கிருந்து கிளம்பினோமோ அதே இடத்துக்கு திரும்பி வருகிறோமோ, அதே போல் முடிவு இருக்கும். முடிவை முகுந்தான் அறிவான். முகுந்தனை பற்றிக்கொள்வோம், சரணாகதி செய்வோம், சரணடைவோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.